சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. 11வது தசகம், சனகாதிகள் வைகுண்டம் செல்லுதல். இங்கே குருவாயூரப்பா உலகத்தில் உள்ள உயிர்கள் படிப்படியாக அப்படியே வளர்ந்து வருது. அப்போ தெய்வ சக்தி ஏதோ ஒன்று தோன்றுது சனகர் என்ற முனிவர்கள் ரூபமாக. அவெல்லாம் என்ன பண்ணுறா, உங்களை தரிசிக்கிறதுக்காக வைகுண்ட லோகத்துக்கு போகிறா. 6 கோட்டை கதவுகளை கடந்து அந்த சாதாரண அந்த மனித மனசுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நைச்சேயங்கிற அந்த நந்தவனத்தை தாண்டி பல குளங்களை தாண்டி மணிகள் மாளிகைகள் எல்லாம் தாண்டி உங்களுடைய இடத்துக்கு வரா. வந்த உடனே உங்கள் வாயில் காப்போன் துவாரபாலகர் நிற்கிறாள்ல, ஜெயன் விஜயன் 2 பேரும் தடுக்கிறா. தடுத்த உடனே இந்த சனகர் முனிவர் இந்த முனிவர்களுக்கெல்லாம் கோபம் வந்துடுது. இந்த கோபம் வந்ததுமே வர வச்சதுமே நீ தான், உன்னுடைய லீலை தான், உன்னுடைய நாடகம்தான், அப்படித்தானே என்று கேட்கிறார் இங்கே பட்டத்திரி. அதனால் முனிவர்கள் உனக்கு என்ன சொல்கிறாரு, முனிவர்களை பார்த்து சொல்கிறார், இப்படி கோவப்பட்ட நீங்கள் வந்து அசுர பிறவிகளாக பிறக்க கடவது அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்றார், ஜபிச்சிட்றார். நீங்கள் சமிச்சிட்டேல் அதனால அவெல்லாம் வந்து வேண்டிக்கிறா, என்னென்னா நாங்கள் அசுரராகவே பிறக்கிறோம் பரவாயில்ல, ஆனால் நாங்கள் வந்து எல்லாம் வல்ல நாராயணனையே நாங்கள் வணங்கணும் அப்படின்னு முனிவர்கிட்ட கேட்குறா. நாங்கள் அசுரராகவே இருந்தால் கூட உங்களையே நினைக்கிற ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுன்னு சொன்ன உடனே அப்படிப்பட்ட ஒரு நிலையை வரத்தையும் நீ கொடுத்துட்ற. இந்த நேரத்தில் என்ன பண்ணுறேன்னாக்க அசுரர்களுடைய அந்த போக்கு தாங்க முடியல, அவெல்லாம் படாத பாடுபடுத்துகிறாங்க. எல்லா முனிவர்களும் உனக்காக நீ வரமாட்டியா, உன்னுடைய வரவுக்காக எதிர்பார்த்து காத்துன்னு இருக்கிற அந்த நேரத்தில் கேட்டதும் கொடுப்பவன் அல்லவா கிருஷ்ணான். அதாவது மனசால நினச்சாலே அங்கே, அதாவது பகவான் எப்படி இருக்காராம், மனசால பக்தர்கள் நினைச்சாலே ரெடியாக உட்காந்துருக்காராம். பாஸ்போர்ட் வேண்டாம், விசா வேண்டாம், எதுவுமே வேண்டாம், வித்தின் செகண்டில் எப்படி வந்தாராம், லக்ஷ்மி தேவியோட கருடனோட தோளில் ஏந்துண்டு அப்போ அழகிய வடிவில் நீங்கள் வந்தீங்கல்ல என்று அந்த பட்டத்திரி குருவாயூரப்பனை கேட்கிறார். அப்பொழுது அந்த குருவாயூரப்பனும் காதில் குண்டலத்தோடு ஆமாம் ஆமாம் என்று அசைந்து இவர் கேட்ட கேள்விக்கு பதிலளிப்பதாக கூறுகிறார். அப்பொழுது அந்த முனிவர்கள்லாம் என்னன்னா, நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, எல்லாரையும் அமைதியடைய செஞ்சிட்டீங்க. காரணம் என்ன தெரியுமா, அவங்களுக்கெல்லாம் முக்தி கொடுத்தேன். என்ன காரணம்னா, நீ வந்து அசுரனாவே பிறந்த, அப்போ கூட அந்த நேரத்தில் கூட என்னதான் கும்பிடணுங்கிற ஒரு வரத்தை வாங்கினல்ல, அதனால உனக்கு நான் வந்து பகைத்தல் யோகம் அப்படிங்கிற ஒரு சக்தியை கொடுத்துட்றேன். அது என்ன பகைத்தல் யோகம்? சில பேருக்கு நெகட்டிவ் கூட பாசிட்டிவ் ஆகும். எப்படின்னா, இங்கே வந்து அதாவது தசாவதாரத்துலேயுமே நாராயணனை பகைக்கக்கூடிய பகைவனாக இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எல்லாம் அவன்தான். நமக்கு நல்லவனையும் படைக்கிறவர் அவர் தான், கெட்டவரையும் படைக்கிறவர் அவர் தான். இதெல்லாமே அவர் நடத்தக்கூடிய நாடகம். பகைவனையும் அவர்தான் படைக்கிறார், பக்தர்களையும் அவர்தான் படைக்கிறார். எல்லாம் ஸ்ரீமன் நாராயணனாகிய குருவாயூரப்பா உன்னோட நாடகம்தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறார். அந்த நேரத்தில் காசியப்ப மகரிஷிக்கும் அதிதிக்கும் அசுர வீரர்கள்லாம் இந்த உலகத்தில் வந்தாங்க. ஹிரண்யசுபு, ஹிரண்யாக்ஷன் அப்படிங்கிற அசுரன் இந்த உலகத்தில் வந்தான். அப்படியே அசுர சக்தி உடம்புல வந்ததுனால அறிவிழந்தார்கள். ஏன் அப்படின்னா தனக்கு மிகப்பெரிய பலம் வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா கடவுளாக நினச்சிட்டான். கோபம் வந்து எல்லாரையும் படாத பாடுபடுத்துகிறான். இதில் பேரரசன் யார், பேரரக்கன் யார் அப்படின்னு பார்த்தா இரண்யாக்ஷன். ஏன்னா அவனுக்கு பகைவனே யாரும் கிடையாது. அதனால அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை ஏற்படுத்தினான். எல்லாரையும் படுத்தினதோடு மட்டும் இல்லை, உன்னுடைய மனைவியாகிய சொல்வாள பூதேவி ஸ்ரீதேவி சமேத ரங்கநாத பெருமாள், ரங்கநாதர், இப்படிலாம் எல்லா கோவிலையும் நம்ம போட்டிருக்கிறது பார்ப்போம். அப்போ அவருடைய ஒரு மனைவியாகிய பூமாதேவியை என்ன பண்ணிட்டார், நீரில் கொண்டு போய் மூழ்கிட்டார். பூமியே நீரில் போயாச்சு. இப்போ கதையை எடுத்துன்னு அப்படியே சத்தம் போடுறார், உலகமே அப்படியே அதிருது. அப்போ வர்ணன் என்ன சொல்கிறாரு, வர்ணன் மூலமாக தெரிஞ்சுக்கிறார். யார்? இரண்யாக்ஷன். இரண்யாக்ஷன்ட்ட வர்ணன் சொல்கிறான், உனக்கு நிகரான ஒரு வீரன் இருக்கான், அவர் தான் நாராயணன், ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னா. அந்த நேரத்தில் உங்களை தேடி அலைஞ்சான். ஆனால் நீ எப்படிப்பட்டவன்? பக்தர்களுடைய கருணையான அன்பான அந்த இதுக்கு தான் உடனே நீ வருவ. இப்போ அரக்கத்தரமான உன்னோட சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்கிற உன்னை கூப்பிட்ட உடனே நீ வருவியா? நீ வரமாட்ட, அங்கெல்லாம் நீ போக மாட்ட, அப்படித்தானே என்று பட்டத்திரி குருவாயூரப்பனை கேட்பதாக இந்த 11வது தசகத்தை முடிக்கிறார். இப்படி பிரம்மாவோட கட்டளைப்படி இந்த உலகத்தை படைக்க சுயம்புவா இந்த உலகத்துக்கு வந்த மனு என்ன பண்ணினார்? பூமி ஜலத்தில் அப்படியே மூழ்கி அந்த முனிவர்களோட சத்தியலோகம் போயிட்டார். அப்படி தங்களுடைய தியானத்தினால திருவடிகளில் தியானம் செஞ்சு அப்படியே பிரம்மதேவரை சரணடைந்தார். இந்த நேரத்தில் பிரம்மதேவரே, நான் வந்து அந்த மனு சொல்கிறார், நான் மக்களை படைக்க தொடங்கின போது ஜலத்தில் மூழ்கிட்டதே, அந்த மக்கள் தங்குவதற்கு ஒரு இடத்த அருளணும் அப்படின்னு இந்த மனுவால் வேண்டிக் கொள்ளப்பட்ட பிரம்மதேவர் என்ன பண்ணுறாரு? பிரம்மதேவர் வந்து தாமரை கண்ணனாகிய குருவாயூரப்பா உன்னையே தியானித்தாரல்லவா அப்படின்னு கேட்குறார். அதாவது என்னென்னா, பிரம்மா வந்து மனுவை உற்பத்தி செஞ்சாச்சு, இந்த உலகத்துக்கு வந்துட்டார். ஆனால் பூமியே என்ன ஆயிடுத்து? ஜலத்தால் நீரால் மூழ்கினுது. அப்போ எல்லாருமே வந்து அந்த சத்தியலோகத்துக்கு போயாச்சு. அங்கே போய் பிரம்மாட்டே திருப்பி அவாள்லாம் வந்து சரணடைஞ்சிட்டா அந்த மனு முதலிய முனிவர்கள்லாம். அப்போ இந்த பிரம்மதேவர் என்ன சொல்கிறார்? மக்கள் தங்குறதுக்கு ஒரு இடத்த நீங்கள் வந்து உருவாக்கணும் அப்படின்னு மனு சொன்னார். அது அவர் மனுவனுடைய கட்டளையை ஏற்று உங்கள்கிட்ட நான் வந்து ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு அது செய்யணும்னு சொன்னார், அப்படித்தானே என்று கேள்வி கேட்பதாகவும் அதற்கு குருவாயூரப்பன் ஆமாம் என்று சொல்வதாகவும் அமைந்துள்ளது. எங்கேயும் இருக்கக்கூடிய பிரபுவான இந்த குருவாயூரப்பா இது பார்க்குறதுக்கெல்லாம் ரொம்ப வியப்பாக இருக்குது. அப்போ இப்போ சொல்கிறார், அம்மா சொல்கிறார், அந்த ஜலத்தை நான் மூழ்கிட்டேன், இப்போ பூமியை மூழ்க போகிறது, நான் என்ன செய்வேன் அப்படின்னு பிரம்மா என்ன பண்ணுறார், உங்களுடைய திருவடி தாமரை பாதங்களில் அப்படியே சரணாகதி அடையிறார். அப்போ பிரம்மாவோட மூக்குலேருந்து நீங்கள் என்ன பண்ணுறேன், பன்றி குட்டி உருக்கொண்டு அப்படியே வராக அவதாரமாக வரேல். அதாவது பிரம்மாவோட மூக்குலேருந்து நீங்கள் வந்ததுனால வெள்ளை பன்றி உருவில் தோன்றதுனால, இப்போ சொல்கிற போது சொல்லுவோம், நம்ம சங்கல்பம் இருக்கிறது இருக்கும்போது ஸ்வேதவராக கல்பம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கல்பத்தில் ஸ்வேதவராக வராக கல்பம், வெள்ளை பன்றியினுடைய உருவமாக இந்த நீங்கள் வந்தீங்க. முதல்ல என்ன ஆச்சு, கட்டை வரல அளவு தான் நீங்கள் வந்தீங்க. அதுக்கப்புறம் யானை அளவு பெருசாக வளர்ந்துட்டேல். அப்படி இருக்கும்போது பிரம்மா முதலிய முனிவர்கள் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியத்தோடு உங்களை பார்த்தா. என்னோட மூக்குலேருந்து தோன்றின நீங்கள் இந்த பன்றி யாராக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் இதெல்லாம் யாரால் செய்ய முடியும், இந்த மாயையெல்லாம் யாரால் செய்ய முடியும், மகாவிஷ்ணுவான உங்களை தவிர யாராலையும் இந்த லீலைகளை செய்ய முடியாது அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கிற அந்த வேளையில் நீங்கள் மலை மாதிரி வளர்ந்து அப்படியே எல்லாருக்கும் பயத்தை ஏற்படுத்தி ஒரு கர்ஜனை அப்படியே கத்துறை. அந்த ஒலியை கேட்டு எல்லா லோகத்தில் உள்ள முனிவர்களும் அப்படியே வேண்டிக்கிறா. யாரை? உங்களை தான் வேண்டிக்கிறா. அவங்களுடைய அந்த சோஸ்திரங்கள் எப்பயுமே அந்த இறைவனுடைய நாமாக்களுக்கு இறை சொல்லுவா, இறைவன் ராமனை விட ராம நாமாக்களுக்கு, அதே போல் இறைவனுடைய நாமாக்கள் சொல்லணும்னு தான் பக்தர்கள் சொல்லணும்னு தான் பரந்தாமன் எதிர்பார்த்துட்டு இருக்கார். இவா சொன்ன உடனே அப்படியே நீங்கள் என்ன பண்ணினேல், கடலுக்குள்ளே இறங்கினீர் அல்லவா அப்படின்னு கேள்வி கேட்குறார். அப்போ தங்களோட உடம்புல ஒரு புகை மாதிரி ஒரு ரோமம் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிறது, அப்படியே வாலெல்லாம் மேலே உயருது, அப்படியே முதுகெல்லாம் பார்த்தாலே பயப்படுற அளவுக்கு இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு கண் இமைக்கிற நேரத்தில் உங்களையே தூக்கின்னு இருக்கிற முனிவர்களுடைய மனசுலெல்லாம் குளிர செய்யக்கூடிய விதமாக அப்படியே நீருக்குள்ளே இறங்குறீங்க. எல்லாம் நீரில் இறங்கினோன்னு என்னாச்சு, அவங்க நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாமே அப்படியே கர்ஜனை தாங்க முடியல. உங்களை பார்த்த உடனே எல்லா உயிரினங்களும் பயந்து அடிச்சுன்னு அப்படியே ஓடி தனியாக போயிடுறது. அப்படி உலகமே நடுங்க செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அந்த தேடுதல் பணியானது இருந்தது. அப்படிதானே பூமாதேவியை நீங்கள் தேடினீர்கள் அப்படின்னு கேட்குறார். கடைசியில் என்ன செய்யறாருன்னா, பிரபுதேவா, நீங்கள் அப்படியே கொடுமையான அசுரனான இரண்யாசனால் பாதாளத்தில் வைக்கப்பட்டிருந்த பூமாதேவியை நீங்கள் கண்டு இந்த மாயா வடிவிலான வராக அவதாரத்தை எடுத்துட்டு வந்து இப்படி எடுத்துன்னு வரும்போது அசுரர்கள்லாம் அப்படியே உங்களை எடுத்துன்னு போக விடாமல் தடுக்கிறா. அதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தவே இல்லை, செய்கிற வேலையில் மட்டும்தான் இருந்தேன். ரொம்ப வேகமாக அந்த கோர பற்களுக்கு நுனியில் விளையாட்டாக அப்படியே பூமி பிராட்டியை அப்படியே அனாயாசமாக அப்படியே சர்வசாதாரணமாக தூக்கிண்டு அப்படியே வந்துட்டே நீங்கள் பூமியில், அதாவது மூக்கில் வழியாக விளையாட்டாக பன்றி உருவெடுத்த இறைவனே, நீங்கள் அப்படியே கோர பல்லோட நுனியில் ஒட்டி கொண்ட கோர புல்லு மாதிரி பூமியை எடுத்துன்னு வந்து அப்படியே வரும்போது பெருத்த உடலோட அப்படியே அந்த கொந்தளிக்கிற சத்தத்தோட சமுத்திர ஜலத்திலேருந்து வெளிவந்த தாங்கள் என்னையும் நோயிலேருந்து போக்கணும் அப்படின்னு இந்த பட்டத்திரி வேண்டார். இதோட இந்த 12வது தசகம் முடிஞ்சிருது. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.